வணக்கம். செல்வகுமாரின் வரக்கூடிய அதீத மழைப்பொழிவுகள், தொடர் மழைப்பொழிவுகள், நிறைய நிறைய மழைப்பொழிவுகள், இதற்கு முன்னெச்சரிக்கை என்னென்ன, எந்தெந்த மாவட்டங்களுக்கு நிறைய மழை பொழிய போகிறது, எந்த தேதியில் பொழிய போகிறது, எந்த அளவிற்கு பொழியும், எவ்வளவு எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கான ஆய்வறிக்கை இது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 27 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நிறைய பேர் வானிலை அறிக்கையே கேட்காம இப்போ நான் இந்த அறிக்கையை பதிவு செய்ய இருக்கிறதுக்கான காரணமே நிறைய. சார் உரம் போடலாமா சார், சார் பூச்சி விரட்டி அடிக்கலாமா சார், நாளைக்கு காங்கிரீட் போடலாமா சார், வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு காங்கிரீட் போடலாமா சார், அடுத்தது பார்த்தீங்கன்னா சார் புயல் விலகி போயிட்டாமல சார், சென்னியார் தான் எங்கேயோ போயிட்டாமல சார், வராதுன்னு சொல்கிறாங்களா, அப்போ புயல் போயிட்டா சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள். குழப்புவது யார், உண்மையை சொல்வது யார் என்று யாருக்குமே தெரியல. உண்மையா நம்முடைய வானிலை அறிக்கையை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சரியாக ஒரு அறிக்கையை 10 நிமிடம் 5 நிமிடத்துக்கு மேலே இருக்காது. அதிகபட்சமாக 8லேருந்து அதிகபட்சமாக 15 நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா 15ங்கிறது டீட்டெயிலாக சொல்லும்போது 15 போயிடுது. 8ங்கிறது சாதாரணமாக எல்லா மாவட்டங்களும் சொல்லும்போது 8 நிமிஷம் ஆகிடும். ஆக இந்த அறிக்கையை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாம் புரியும். எதையும் பார்க்காமல் ஒருத்தர் காலைல ஃபோன் பண்ணுறாரு, அவ்வளோதானே சார் பருவமழை, பனி பெய்யுது முடிஞ்சிட்டல சார், குளிர் வருது, குளிர் அடிக்குது முடிஞ்சிட்டல சார். இது வேற நல்லா புரிஞ்சுக்குங்க. குளிர் ஏன் வருகிறது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல வங்கக்கடலிலே மன்னார் வளைகுடாவிலே நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சியும் இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்திருந்த காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து தாழ்வு பகுதியாக உருவானது. அந்தமான் பகுதிக்கு சுமத்ரா தீவிலிருந்து நிகழ்வு வராது, அப்படியே திரும்பி போகணும்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டு இருக்கு. இப்போ மலேசியாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு இருக்கு. அது அப்படியே தாய்லாந்து வளைகுடாவில் போகும்போது அது முடிந்து போன காரியம். அடுத்தது நம்ம இது வராது இப்படியும் நடக்கலாம்னு சொல்லி எழுதியே ஒரு வாரத்துக்கு மேலாகுது. அந்த நிகழ்வு தான் இப்போ இலங்கைக்கு தெற்கு புறம் உருவாகி இருக்கு. அது நேற்றைக்கு தாழ்வு பகுதியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் தீவிர தாழ்வு பகுதியாக இருந்துச்சு, இப்போ தாழ்வு மண்டலமாக உருவாயிட்டு அப்போ டிப்ரெஷனாக மாறிடுச்சு. இன்னைக்கு டீப் டிப்ரெஷனா இலங்கைக்கு மேல உருவாக போகுது. டீப் டிப்ரெஷன் ஒருவேளை அதே டீப் டிப்ரெஷனாவே யாழ்ப்பாணம் நோக்கி வரும்னு சொல்லியிருக்கிறேன். வடக்கு இலங்கையை நோக்கி வரும், யாழ்ப்பாணம் நோக்கி. டீப் டிப்ரெஷனா இல்லைன்னா கூட அது செயலிழந்து டிப்ரெஷனா மாறினாலும் மீண்டும் யாழ்ப்பாணம் டீப் டிப்ரெஷனா மாறும். அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும்.
இதான் இப்போடைய தலைப்பம். யாழ்ப்பாணத்துக்கும் கோடியக்கரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா ஒரு நாள் முழுவதும் நீடிக்கும். பிறகு கோடியக்கரையிலிருந்து கடலூர் வரைக்கும் ஒரு நாள் நகரும். அப்போ யாழ்ப்பாணத்துக்கும் கடலூரை இடைப்பட்ட தொலைவை 2 நாள் நகரப்போகுது. இப்போ அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையோட தென்கிழக்கு முனையில் இருக்கக்கூடிய அம்பாறைக்கு அருகில் இருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவிலும், வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 250 கிலோமீட்டர் தொலைவிலும், ராமேஸ்வரத்திற்கு தென்கிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கு. இது யாழ்ப்பாணம் நோக்கி நகரம் 2 நாள் நகரம். இன்னைக்கு தேதி 27. இலங்கையில் 2 நாள் நகரம், யாழ்ப்பாணத்திலிருந்து கடலூருக்கு 2 நாள் நகரம். அப்போ 27 28 இலங்கை, சாரி 27 28 இலங்கை, 29 30 பாக் ஜலசந்தி மற்றும் டெல்டா கடலூர் கடலோரம். இது 2 நாள் நகருது. அப்போ மழைப்பொழிவு எப்படி இருக்கும் இலங்கைக்கு, மழைப்பொழிவு எப்படி இருக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாதிரிகளும் பார்த்தீங்கன்னா உலக மாதிரிகள் நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியாச்சு. கேட்காதவங்க இப்ப மழை பெஞ்சாதான் வருவாங்க. ஏன்னா வெயில் இருக்குதுல இந்த அறிக்கையே கேட்க மாட்டாங்க. மழை பெய்யும் போது என்ன சார் மழை பெய்யுது, வெள்ளம் வருமா சார், என்ன சார் நிற்கவே மாட்டேங்குது, எப்ப சார் நிற்கும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், 2 நாள் தொடர்ச்சியா பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம். அது அவங்களுக்கு தெரியாது. கொடை எடுத்துட்டு போய் மழை நிற்கும் நிற்குன்னு பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தா 2 நாள் கழிச்சு தான் வீட்டுக்கு வரலாம். அப்படிப்பட்ட மழை இது. அறியாமல் புரியாமல் நிறைய பேர் இருக்காங்க வானிலை அறிக்கையை கேட்காம. அவர்களுக்காக சொல்றேன் கேளுங்க. இப்போ இலங்கை மக்கள் அதோட பாவம், நம்முடைய வானிலை அறிக்கை கேட்டவர்களும் தப்பித்துக் கொண்டார்கள், மேலான பகுதிக்கு போயிட்டாங்க. கேட்காதவர்கள் இலங்கை ஊடகம் வழியாக கிடைத்த தகவல் மிக குறைவு, மிக மிக சொற்பமான தகவல் தான் கிடைச்சிருக்கு. அதுவும் 1100 செய்தி சொல்லும் போது இடையில ஏதோ மாவட்ட செய்தி ஓடும்போது ஓடுறது போல ஒரு மழை பாதிப்பை பத்தி லேசாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க ரொம்ப பேர் சிக்கிக்கிட்டாங்க இப்போ பாதிப்புல. அதே போலதான் இப்ப தமிழ்நாட்டுக்கு அமையுது. இப்ப பாத்தீங்கன்னா சென்னைக்கு போகுது சென்னைக்கு போகுதுன்னு நம்முடைய வானிலை அறிக்கை கேட்டவங்களும், சார் என்ன சார் நீங்க வந்து டெல்டாவுக்கு நிறைய மழை பெய்யுன்னு கேட்குறீங்க, அது அப்படியே 8 தூரத்தில் அப்படியே சென்னைக்கு போகுது சார் ஒருத்தர் கேட்கிறாரு. இப்படித்தான் நிறைய பேர் வராது வராது என்று எங்கே போனாலும் இரு காற்று இணைவு என்பது நிகழ்வோட கிழக்கு, சாரி நிகழ்வோட வடக்கு வடமேற்கு மேற்கு பகுதியில் இருக்கும். யாழ்ப்பாணத்திலிருந்து கடலை இறங்கும் போதும் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொழுதும் தூத்துக்குடி மாவட்ட வடக்கு ஓரம் தொடங்கி ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் மழை இருக்கும். இப்ப பாருங்க, வானிலை ஆய்வு நிறுவனம் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து ராமநாதபுரமும் இல்லை, சிவகங்கை இல்லை, புதுக்கோட்டை இல்லை, அங்கேயும் மழை பெய்ய போது நிறையாங்கிறது தெரியல. ஆனால் அவர்கள் வந்து வடகடலோரமும் போயிருக்காங்க. ஆனால் நம்ம புரிஞ்சுக்க, முதல்ல தூத்துக்குடி மாவட்டத்தை கூட ஒதுக்கிருங்க, மிதமான சற்று கனமழை தான் இருக்கும். ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் இந்த ரெட் அலர்ட்ல சேர்க்க வேண்டும். அது சேர்க்கப்படுமா என்னன்னு தெரியல. ஒருவேளை மழை பொழிய தொடங்கினோன்னு சேர்க்கப்படும் அப்படி நான் எதிர்பார்க்கப்படுகிறேன். ஆகவே முன்னெச்சரிக்கை தேவை. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கு முதல்ல, அதாவது கிழக்கு பகுதினா அந்த காளையார் கோவிலை ஒட்டிய தொண்டிக்கும் மதுரை சாலையில பாதிக்கு கிடைக்குன்னு வச்சுங்க அந்த பகுதி, இந்த பகுதி. அடுத்தது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கு முதல்ல, அப்புறம் படிப்படியாக டெல்டா முழுவதும். டெல்டாவை மையமாக வச்சு தான் இந்த மழையே அமையும். அதாவது இந்த நிகழ்வு வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்தாலும் தமிழ்நாட்டின் கரையில் பாதி தரையில் பாதியாக ஏறி வடக்கு நோக்கி போகும் பொழுது கடலூர் வரைக்கும் தரையில் பாதி கடலில் பாதியாக போய் கடலூர் தாண்டி புதுச்சேரிக்கு வடக்கே போய், இன்னும் சொல்ல போனால் மரக்காணத்துக்கும் புதுச்சேரிக்கும் இடையில அந்த கூனிமேடு, அந்த அனுமந்தை, அந்த சுற்று அந்த இடத்துல போனோம்னா மெல்ல ஏற ஆரம்பிச்சிடும். ஏறி அந்த சதுரங்கப்பட்டினத்துக்கு முன்னாடியே உள்ளே செய்யூர், மேல்மருவத்தூர், அதே போல அப்படியே அச்சிரப்பாக்கம், அப்படியே அது வழியாக காஞ்சிபுரத்துக்கு போய் அப்படியே திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி வழியாக ஆந்திர பிரதேசம் போக போகுதுன்னு சொல்லியாச்சு. புயல், அதாவது புயலுங்கிற மண்டலம் கரை கடப்பது ஓரிடம், மழை பொழிவது ஓரிடமாக இருக்கும். ஆக யாழ்ப்பாணத்துக்கிட்ட வந்து நிலை பெற போகிறது ஒரு நாள், மெல்ல நகரப்போகிறது, மிக மெல்ல நகரப்போகிறது கடலோர் நோக்கி என்பதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகமாக அமையும். டெல்டா மாவட்டங்களுக்கு அருகில் உள்ள மாவட்டங்களுக்கும் தான் புதுக்கோட்டை, ராமநாதபுரம். வடக்க பார்த்தீங்கன்னா அரியலூருக்கும் கடலூருக்கும் அமையும் முதல்ல அதிகமான. அப்போ மழை பாதிப்பு உள்ள மாவட்டங்கள் கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, பெரம்பலூர் மாவட்டத்தோட இந்த குன்னம் உள்ளிட்ட கிழக்கு பகுதி, அரியலூர் மாவட்ட எல்லை பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த பகுதி தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஏற்கனவே சென்டிமீட்டர்ல எவ்வளவுன்னு போட்டிருக்கேன், பிளஸும் போட்டிருக்கேன். ஒரு சென்டிமீட்டர் ஒன்று போட்டு பிளஸும் போட்டிருக்கேன். நான் அதை வரக்கூடிய நாட்களில் எவ்வளோங்கிறத சொல்றேன். இலங்கைக்கு எவ்வளவுன்னா 70 சென்டிமீட்டருக்கு மேல் மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 100 சென்டிமீட்டர் கூட சில இடங்கள்ல இலங்கையில பெய்யலாம். அது 2 நாள் மழை, அப்படிப்பட்ட மழை. ஆனால் தமிழ்நாட்டிற்கு அதை விட குறைவு தான். இருந்தாலும் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமான மழைப்பொழிவு எங்கே பெறணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தோட ராமேஸ்வரத்துக்கும் அந்த கோடியக்கரை உள்ளிட்ட நாகப்பட்டினம், வேதாரண்யம் தாலுகா, தலைஞாயிறு தாலுகா, முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி தாலுகா மற்றும் ஒரத்தநாடுக்கு தெற்கே உள்ள பட்டுக்கோட்டை, பேராவூரணி, ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி, தேவக்கோட்டை, அதே போல திருவாடாடை இந்த பகுதி, ராமநாதபுரம் பகுதி எல்லாம் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. நிறைய நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். உள்ளேயும் இருக்கும், உள்ளே 5 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் பெய்யும், அது பாதிக்காது. ஆனால் கடலோரம்தான் உபரி நீர், அதாவது தேவைக்கு அதிகமான நீர், விவசாயத்திலிருந்து வடிய விடுற அளவுக்கு நீர் இருக்கும். திருச்சி, இப்போ சிவகங்கையோட கிழக்கு பகுதி, திருச்சி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம் மாவட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் நிறைய மழை இருக்குது. அதுக்கு கூட தெற்கு பகுதி, அதாவது கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம் இந்த தெற்கு பகுதி, பண்ருட்டி, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, புதுச்சேரிலாம் இதுக்குமே மரக்காணத்திலேருந்து தூத்துக்குடி மாவட்டத்தோட வைப்பாறு, வேம்பாறு வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இருக்கும், அதிகமான மழைப்பொழிவு. இதுக்கப்புறம் அங்கே போய் கரையை கிடக்கிறதுக்கு வடக்கு நோக்கி நகரும் பொழுது வட மாவட்டங்களுக்கு இருக்கும், டெல்டா விட கம்மி. இங்கே பெய்யறதை விட ஒரு 10-20 சென்டிமீட்டர் கம்மியாக இருக்கும் அங்கே. ஆனால் அங்கேயும் பாதிக்கிற மழை தான், இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அங்கேயும் பாதிக்கிற மழை தான். ஆனால் திருப்பதி போனதுக்கப்புறம் மேலே ஒரு பிக்கப் ஆகும். ஏன்னா ஆந்திர பிரதேச கடலோரத்தில் போய் நின்றுட்டு மேலே கடல் நீரை உயர்த்தி மீண்டும் பிக்கப் ஆகி மீண்டும் வடகடலோரத்தில் கொஞ்சம் கூடுதல், அதாவது ஆந்திர பகுதியில் கூடுதலாக கொடுக்கும், ஆந்திர தண்ணி சென்னைக்கு வரலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கு. இதனால முன்னெச்சரிக்கை என்னன்னா, வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ள வேண்டும். ஒன்று, கண்டிப்பா இன்றைக்கு மாலையிலிருந்து சும்மா சாதாரண காற்று இருக்கும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க. நம்ம கோடை காலத்துல ஒரு மழை வந்துட்டு என்ன ஆகுது, லேசா காத்தடிக்குது. காத்தடிச்சா என்ன போகுது, கரண்ட் போகுது. அப்போ ஒரு லேசான காற்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். 2 நாள் இந்த காற்று இருந்து கொண்டே இருக்கும். அந்த காற்று இருக்கிற காரணத்தினால மின் விநியோகம் இருக்காது. கண்டிப்பா முன்னெச்சரிக்கை காரணமாக மின் விநியோகம் தடைபடலாம். இலங்கை மொத்தம் மின் விநியோகம் தடைபட்டிருக்கு, இலங்கை முழுவதும் நிர்தேஷ். இப்போ நம்முடைய டெல்டா மாவட்டங்கள்லையுமே அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலையும், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் இதுல எல்லாம் மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் அதில் ஒரு சுற்றுவட்ட கொஞ்சம் காற்று கடல் நோக்கி இருக்கும். புயல் காற்று அல்ல, புயலுக்கு போகும் காற்று. புரிஞ்சுக்கிங்க, புயல் காற்று அல்ல, புயலுக்கு போகும் காற்று. அது புயல் அல்ல, ஒரு ஆழ்ந்த மண்டலம். அது செயலிழந்து மண்டலமாகத்தான் அது தமிழ்நாட்டின் கரையை நெருக்கமாக போகும். அது கரையை கடக்கும் பொழுது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக தான் கரையை கடக்கும். அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக மழை தரும் நிகழ்வாக தான் கரை கடக்கும். மழை தரும் நிகழ்வாக கரை கடக்கிறதுனால தான் வடக்க போய் கொஞ்சம் மழையோட அளவு குறையுதுன்னு சொல்றேன். திருவண்ணாமலைக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் மழை. இருந்தாலும் டெல்டாவை ஒப்பிடும்போது திருவண்ணாமலை கம்மி, டெல்டாவை ஒப்பிடும்போது வடக்கு விழுப்புரம் கம்மி. கம்மி, ஆனால் வடிய விடுற தண்ணி தான் நான் சொல்றேன், கம்மின்னு சொல்றேன். உபரி நீர் தான், வடிய விட தான் செய்யணும் அங்கேயும். ஏன் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையிலையும் வடிய விட தான் செய்யணும், திருவண்ணாமலையிலையும் வடிய விட தான் செய்யணும். உபரி அதாவது பற்றாக்குறை கிடையாது. அதாவது வடிய விடுதல் அளவில் குறைவாக இருக்கும். இங்கே வடிய விடுதல் நாட்கள் ஆகும், வடிவதற்கே நாளாகும். அப்படிப்பட்ட மழையாக இருக்கும் டெல்டாவில் என்பது. அதனால நம்ம என்ன செய்யணும்? மின்சாரம் இல்லைன்னா உங்கள் ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு வச்சுக்கணும், பவர் பேங்கில் சார்ஜ் ஏற்றி வச்சுக்கங்க, இன்வெர்டர் சார்ஜ் சிக்கனமாக ஃபோனில் பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது. அவ்வளோதான். ஆடு மாடுகளை பத்திரமான 2 நாள் இடைவிடாத மழை பெய்யும் என்பதனால அவர்களுக்கு அவைகளுக்கு தீவனம் வேணும். அதை முன்னேற்பாடு எடுத்து வச்சுங்க. ஆடுகளுக்கெல்லாம் கொஞ்சம் வேப்பந்தழை போன்ற தடைகளை எல்லாம் கொஞ்சம் வெட்டி தயாராக கட்டி வச்சுங்க. கொஞ்சம் மழைக்கு இடையில போய் அப்பப்போ எடுத்து எடுத்து போடுற மாதிரி. மழை சாரல் மாடுகளுக்கோ ஆடுகளுக்கெல்லாம் கால்நடைகளுக்கெல்லாம் படாதவாறு சுற்றிலும் அடைப்பு வைங்க. முதல்ல காற்று வந்து மழை வந்து இப்போ கடலில் இருக்கும் பொழுது வடகிழக்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் தான் கடல் நோக்கி சாரல் மழை இருக்கும், சாய்த்து கொண்டு பெய்யும் என்பதனால நீங்கள் ஒரு பந்தல் போட்டிருந்தாலும் உள்ளே போகும் வேஸ்ட்டு. செங்குத்தாக மழை பெய்யாது, சாய்வாக தான் மழை பெய்யும். அதனால நீங்கள் வந்து அது வேஸ்ட்டு. அதனால சுற்றிலும் அடைப்பு இருக்கணும், அப்போ தான் அது இருக்கணும். கொஞ்சம் அதற்கும் கொஞ்சம் கரிசனம் காட்டுங்கள். இது தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் இதை ஃபார்வர்டு செய்யுங்கள். தயவு செய்து ஃபார்வர்டு செய்யுங்கள். சொன்னீங்கன்னா தெரிஞ்சு போயிடும், புயல்னு போய் சொல்லிடுறாங்க, தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுத்துடுறாங்க. அதே போல இன்னொன்னு சொல்றீங்க இல்லைங்க, பெய்ய பெய்ய வடிய விடுங்கள். தண்ணியெல்லாம் திறந்து விட்டு தண்ணி இல்லை தண்ணி இல்லைங்கிற சில மாவட்டங்களை புரிஞ்சுக்கங்க. பெய்ய பெய்ய வடி விடணும். உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மழை பெய்ய போது பெய்ய போதுன்னு வடி விட்டுறக்கூடாது. பெய்ய பெய்ய வடிய விடுங்கள். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு தான், தென் மாவட்டங்களுக்கு கடலோர பகுதி நிறைய இருக்கு. உள்ளே எல்லாம் எங்கேயுமே சரி பெய்ய பெய்ய வடியிடுங்க. தண்ணீர் வேண்டும். அதுக்காக ஏரிகளை கரைகளை கட்டி வைங்க. நம்ம ஏரி தண்ணி வேணும் கோடையில் பயன்படுத்துறதுக்கு. அதனால கரையை பலப்படுத்தி வைங்க. கரையில் சிறு ஓட்டை கூட இல்லாதவாறு மொத்தமாக ஒரு கண்காணிப்பிலேயே இருங்க. அதே போல அந்த ஆற்றங்கரையில் இருப்பவர்கள் தயவு செய்து வேண்டாம். ஏற்கனவே பல வெள்ளங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. தாழ்வான பகுதியாக உங்கள் பகுதிங்கிறத சிந்தித்து மேடான பகுதிக்கு போயிடணும். இதெல்லாம் பஞ்சீங்க. பாக்கியெல்லாம் உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். நான் சொன்னேன்னா நான் வந்து என்னென்ன முன்னெச்சரிக்கைன்னு இன்னும் சில இருக்குது, அதெல்லாம் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன் எல்லாமே பிரச்சனைக்குள்ளாயிடும். அதனால மழை நிறைய இருக்குது. அப்புறம் வந்து காற்றோட லேசான மழை இருக்கும். காற்றுனா புயல் காற்று கிடையாது, சும்மா சாதாரண மரங்களை லேசாக அசைக்கக்கூடிய காற்று. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு மரக்கலையில் போய் சிக்கிக்கிட்டாலோ, சவுக்கு மரம்லாம் இருக்கும் வேதாரண்யத்தில், சவுக்கு மரம் போய் என்ன லைனில் போய் சிக்கிட்டுனா என்ன ஆகும்? அப்புறம் எந்த சவுக்கு சிக்கியிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ ஆகவே எந்த சவுக்கு சிக்கியிருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. சவுக்கு தோப்பு முழுக்க தேடணும். இதெல்லாம் நிறைய உடனடியாக மின் விநியோகம் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது உடனே மின்சாரம் வராது. கண்டிப்பாக இதற்கெல்லாம் முன்னெச்சரிக்கைக்காக நிறுத்தலாம். நிறுத்தினாலும் மழை கொஞ்சம் பிறகு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. அதுக்கே ஒரு நாள் ஆகிடும். ஆகவே மின் விநியோகம் தடைபடும் என்பதனால பார்த்து கொள்ளணும். அதே போல மழைப்பிடிப்பு தொடர்ந்து இருக்கும் என்பதனால அதை நீங்கள் அதுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை, கால்நடைகள் பாதுகாப்பு எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சென்னையை பொறுத்த வரைக்கும் டெல்டா விட குறைவு தான். ஆனால் அங்கேயும் கொஞ்சம் பாதிக்கிற மழை இருக்கு. அதுக்காக வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை இருந்து தான் உங்களுடைய பணிகளை நீங்கள் சென்னை உள்ளிட்ட வடகடலோர பணிகளை செய்யணும். அங்கேயும் நிறைய மழை இருக்கு. சென்னையை ஒப்பிடும் டெல்டாவை ஒப்பிடும் பொழுது சென்னைக்கு குறைவாகத்தான் தெரிகிறது. ஆனால் அங்கும் பாதிக்கிற மழை இருக்கு. எப்படிப்பட்ட பாதிப்பு என்று தேவையில்லாத முன்னெச்சரிக்கை அங்கேயும் எடுத்துடக்கூடாது. மழை நிகழ்வு கடலூர் அருக்கு தாண்டி கரையை கடக்கும் பொழுது அது செயலிழந்து தான் கரை கடக்கும். அதனால மழை நிகழ்வு அது நாழ்பானிட்டு இருக்கும்போது கொஞ்சம் காற்று இருந்தாலும் அது பாதிக்கிற காற்று இல்லை. மழை நிகழ்வு இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.